ஏடி கையை போட்டு ரொம்ப அமுக்காத, மெதுவா பிடி, வலிக்குது. என்ன பாப்பாத்திக்கா தூரமா? அது எவாடி எவா, நானே நடக்க முடியாம நடந்து வந்துக்கிட்டு தூரமா துக்கமாண்டு இருக்கா. போடி அங்கிட்டு. இப்ப என்னத்த கேட்டுட்டு இந்த கிழவி இந்தாட்டாடுறா. ஏமா பைத்தியக்காரி, அவங்களாலே நடக்க முடியாம குச்சி வச்சு நடந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்கள போய் தூரமா துக்கமாண்டு இருக்கா. நல்லா தானே இருந்தா, அதுக்குள்ள என்ன நோக்காடு வந்துச்சு?
என்ன பாப்பாத்திக்கா, அம்மையும் மகளும் எங்கே கிளம்பிட்டீங்க போல வெளியில சுத்துறதுக்கு?
ஏடி எல்லாரும் என்னடி நினைச்சுக்கிருக்கீங்க? நானே கால் ஒடிஞ்சு போய் குச்சி வச்சு நடந்து வீட்டுக்கு போய்க்கிருக்கேன், இவ்வளவு வேற தூரமா துக்கமாங்க, இவன் என்ன ஊர் சுத்த போறீங்களாங்க? சிவப்பி குண்டு வாய்ச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா?
ஏமா ஒத்தரசா, நீ எது என்னை பத்தி எதுவும் சொன்னியா? எப்பயும் நல்லா தான் பேசுவாங்க, இப்போ எதுவும் கோவப்படுறாங்க?
ஆமா, எனக்கு வீட்டில் வேற வேலை இல்லை, ரோட்ல போற வர பத்திலாம் ஒருத்திட்டே உட்காந்து கதை பேசுறதா எனக்கு வேலை.
இல்லை, அவங்க எப்பயுமே கோவப்பட மாட்டாங்க, இன்னைக்கு கோவப்படுறாங்களே ரொம்ப.
ஆமா, கால் ஒடிஞ்சோட பார்த்து ஊர் சுத்திட்டு வந்தேன்னா அப்புறம் கோபப்படாம உன்னை இடுப்புல தூக்கி வச்சு கொஞ்சம் செய்வாங்க.
என்ன இளிச்சக்கா, எதுவும் போட்டியில் எதுவும் சேர போறீங்களா? ரெண்டு பேரும் குச்சி வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறீங்க.
ஏடி என்னடி இது, உன் ஃப்ரெண்டுக்காரி எப்படி இப்படியே கூமுட்டையா இருப்பாளா? ஒருத்தி முடியாம நடந்து வந்து அவளை இப்படி கிண்டல் பண்ணிக்கிட்டாளுங்க. ஏடி பைத்தியக்காரி, எங்க அம்மா கால் உடஞ்சிருச்சுடி, அதாண்டி குச்சி வச்சு நடந்து வந்துட்டு இருக்காங்க. இவன் கால் உடஞ்சிருச்சு என்ன, கால் நல்லா தான் இருக்கு, ரெண்டு கால் தரையில நிக்குதேமா. ஏண்டி கால் உடஞ்சிருச்சுன்னா அதுக்காண்டி ரெண்டு காலையும் அறுத்தாடி போட முடியும்? கால் லைட்டா சுளுக்கிருக்குடி. இந்த சுளுக்குனதுக்கு தான் குச்சி வச்சுக்கிட்டு படம் காட்டிக்கிறாளுங்களாங்க.
இப்போ உடம்பு முடியலன்னா உங்கள் அம்மாவை ஆட்டோவில் கூட்டு போனேன், எதுக்கு இப்படி நடக்க வச்சு வேடிக்கை காட்டிக்கிறீங்க எல்லாருக்கும்?
ஏடி டாக்டர் தான் சொல்லியிருக்காரு, நடக்க வச்சுக்கிட்டே இருங்க, அப்பதான் கால் சீக்கிரம் சரியாகும்னு. ஆட்டோல கூட்டு போக அந்த நாய் காசு இருக்காது, உடனே பில்ட்ட போடுறா.
நம்ம கேட்டால் மட்டும் எல்லாருக்கும் கோவம் வந்துடும். இந்த இவெல்லாம் கேட்குற நல்லா பொறுமையாக தான் பதில் சொல்கிறாங்க.
அடியே ஒத்தரசா, என்னடி பண்றாங்க ரோட்ல நின்னுட்டு? வீட்ல சோறாக்க சொன்னா ஊரை சுத்திக்கிட்டு இருக்க.
முனிமாக்கா, உங்கள் மருமகளை என்னன்னு கேட்டு கூட்டிட்டு போங்க. இங்க இருங்க, அந்த பாட்டியை நடக்க முடியாம வராங்க, அவங்கள பார்த்து கிண்டல் பண்ணிக்கிருக்கா ரோட்டில் நின்று.
இது ஏண்டி அந்த கிழவி சும்மாவே ஆடுவா, நீ வேற கொளுத்தி போட்டுருக்க.
நான் வர்றதுக்கு முன்னாடி இந்த மொட்டை கிழவிட்ட என்னை பற்றி என்னமோ கோர்த்து விட்டுருக்கா, அதனால இந்த கிழவி வஞ்சா, அதனால நானும் உன் மாமியார்ட்ட கோர்த்து விட்டேன். ஓ, வீட்டில் போய் அடி வாங்க நல்லா.
ஏடி முடியுமா, உன் மருமகளை அடக்கி வச்சுக்கோ பாத்துக்கோ, சும்மா ஏதாவது வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு அலையிறா, இன்னொரு தடவை ஏதாவது பேசினான்னு வச்சுக்கோ, அப்புறம் என்னை கோச்சுக்காதனா சத்தனை அடிச்சு கொடுவேன்.
நல்லா அடிங்க, அவளெல்லாம் அடிச்சு வெல்லுங்க, அப்பதான் அடங்குவா.
முனிமாக்கா, ரெண்டு குடும்பி எப்படி போட்டு வரீங்க? அழகா போடுறீங்க. எனக்கு நானும் டெய்லி முடி வச்சு போட்டு தான் வரேன். எனக்கு ஒரு நாள் ப்ராக்டிஸ் கொடுங்கக்கா குடுமி போடுறதுக்கு.
அதுக்கப்புறம் மேக்கப் ஒட்டு முடி வச்சுக்கிட்டு ஊரை ஏமாத்திட்டாயிரம் அந்த கிழவி.
முனிமாக்கா, நீங்கள் வச்சிருக்கிறது என்ன ஒட்டு முடியும் உங்கள் மருமக சொல்கிறா?
ஏடி, அவ வாய் திறந்தாலே எல்லாமே பொய் புழுவாதாண்டி வரும். அவளால யாரும் நம்பாதீங்க.
ஏடி நான் பெத்த கூமுட்டை சிரிக்கி என்னடி பண்ணிக்கிருக்க? இவ்வளவு ரோட்ல நின்று சும்மா கூத்தடிச்சுக்கிற பாருங்க, இவ்வளவு நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா இன்னொரு காலம் ஒடிஞ்சு போயிருண்டி. எனக்கு கைத்தாங்கள வீட்டு கூட்டு போடி, இல்லாட்டினா விட்டுடி, நானே நடந்து வைக்கிறேன். சரிம்மா, அப்புறம் நீ முன்னாடி போ, நான் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு வரேன். ஒத்தரசா எப்படி அவன் மாமியாட்ட செருப்படி வாங்குறான்னு அது என்னன்னு தெரியல, என்னை கண்டா மட்டும் எல்லாருக்கும் எப்படி தான் இருக்கும்னு தெரியல.
முனிமாக்கா, என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? உங்கள் மருமகளை அடிச்சு இழுத்துட்டு போங்க.
முனிமாக்கா, அடிக்கலாம் செய்யாதீங்க, மிதிச்சே கூட்டிட்டு போங்க.
வர்ற சனிக்கிழமை என் பிள்ளை ரெண்டுக்கும் ஸ்கூல் லீவு, அன்னைக்கு ஒவ்வொருத்தி வீட்டுக்கா போய் ஒவ்வொருத்தி மாமியாட்ட இழுத்து விட்டுட்டு வரணும். நல்ல செருப்படி வாங்கட்டும், நம்மளை மட்டும் கோர்த்து விட்றாளுங்க. ஏடி ஒத்தரசா எருமை மாடு வந்து கிடக்குன்னு தெரியுதுல, கொஞ்சம் நாடு நிற்க வேண்டியதானே? ஏமா கிழவி, உனக்கு கால் தானே ஒடிஞ்சிருக்குன்னு கண்ணு தெரியுதுல, அங்கிட்டு கொஞ்சம் நடந்து போக வேண்டியதானே, இங்கே வந்து இடிச்சுக்கிட்டு வர. சரிடி, நான் வயசான ஆளு, கண்ணு தெரியல, கால் ஒடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோ. நீ இளம் குமரி தானே, கொஞ்சம் குமரி தானே, உனக்கு கண்ணு தெரியலையா, நாண்டு நிற்க வேண்டியதானே?
என்னது கொஞ்சம் குமரியா? அடுத்த ஆடி வந்தால் ஆடும் கிழவியா மாறிடுவோம் ஒத்தரோசா.
ஆமாமா, நீ தானே எனக்கு பிறந்த சர்டிஃபிகேட் எழுதி கொடுத்த வயசு அறுபதுன்னு. ஏடி உனக்கு வயசு நூற்றம்பது மூணு வச்சுக்கோடி, வழி விடுறீமா தான் நான் அங்கிட்டு போனோம், கால் வலிக்குது. எனக்கு தான் முதல் செருப்பால் அடிக்கணும், பேசாமல் விறுவிறு நடந்து போயிருக்கலாம். இவ்வளவு துக்கம் விசாரிக்க போய் எனக்கு துக்கமா மாறிடுச்சு.